எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Okay, if you have joined, நீங்க எல்லாருமே வந்துட்டு உங்களோட நேம்ஸ் போடலாம், எங்கேருந்து வரீங்க அப்படிங்கிறது போடலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே நிறைய டைம் கேட்டிருந்த ஒரு topic active and passive voices நடத்தணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு டாபிக்காக இருக்க போகுது. ஸோ ஆக்டிவ் வாய்ஸ்னா என்ன, passive voice என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்னு டைரக்டா நான் உங்ககிட்ட பேசுறது டைரக்டா பேசுறேன் அப்படின்னா அதுதான் active voice. கொஞ்சம் நம்ம இன்டைரக்டா ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்ல வரோம் அப்படின்னா அது passive voice. ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன், you will understand. இப்போ she writes a story. She writes a story அப்படின்னா நமக்கு தெரியும் அதோட மீனிங் என்ன, அவ ஒரு ஸ்டோரி எழுதுறா இல்லைங்களா? அதுதான் she writes a story. இது டைரக்டாவே எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. ஆனா இன்டைரக்டா சொல்ல வரோம், the story is written by her, இந்த ஸ்டோரி அவளால எழுதப்படுது அப்படிங்கிறது கொஞ்சம் சுத்தி வளைச்சு பேசுறது தான் இல்லைங்களா? Sorry, she writes a story அப்படிங்கிறத எப்படி பாசிவா மாத்தணும், எப்படி ஆக்டிவ் சென்டென்ஸை பாசிவா மாத்தணும் அப்படின்னு பாருங்க. பின்னாடி இருக்கு ஸ்டோரி அப்படிங்கிறது பின்னாடி, முன்னாடி என்ன இருக்கு ஷி. பின்னாடி முன்னாடி மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. என்ன படம் அது, பஞ்சதந்திரம் மாதிரி இங்கே கன்ஃபியூஷன் வேணாம். ஸ்டோரி அப்படிங்கிறது பின்னாடி இருக்கு, அதை தூக்கி அப்படியே நம்ம முன்னாடி போடுறது ஸ்டோரி. ஷீங்கிறது பின்னாடி போகுது, பின்னாடி போகும்போது பை ஹர் அப்படின்னு மாறுது. ஏன் மாறுது அப்படின்னு நான் சொல்றேன். அவ ஸ்டோரி எழுதுறா இல்லைங்களா? அவள் அப்படின்னா ஷி. இந்த ஸ்டோரி அவளால எழுதப்படுது அப்படின்னு சொல்றது. அவளால அப்படின்னு வர்றதுனால பை ஹர் அப்படின்னு மாத்துறோம். ஸோ இந்த ஸ்டோரி வந்துருச்சு, பை ஹர் வந்துருச்சு. நடுவுல இருக்கிறது இது எப்படி மாறுது அப்படின்னா ரைட்ஸ். இந்த ரைட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் இங்க எஸ் வந்திருக்கு அப்படின்னா he she it கூட நம்ம பிரசன்ட் டென்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா ரைட்ஸ் அப்படின்னு எஸ் ஆட் பண்ணி சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த ரைட்ஸ் அப்படிங்கிறது பிரசன்ட் டென்ஸ்ல இருக்கு, அதை நம்ம பாசிவா மாத்துறோம். அப்போ ரைட்டோட V3 form என்னது? ரிட்டன். இந்த ரிட்டன் அப்படிங்கிற வேர்ட் போட்டாச்சு. பிரசன்ட் டென்ஸ் அண்ட் ஸ்டோரி அப்படிங்கிறது சிங்குலர், அதனால இஸ் வந்திருக்கு. இதுவே ஸ்டோரிஸ் அப்படின்னு ப்ளூரல் வந்திருக்கு, பன்மை வந்திருக்கு அப்படின்னா the stories are written by her அப்படின்னு வரணும். The story அப்படின்னு சிங்குலரா இருக்கிறதுனால the story is written by her அப்படின்னு போடுறோம்.
Are you all getting the concept? எதனால வந்துட்டு ஆக்டிவ்ல இருந்து பாசிவ் மாத்துறோம் அண்ட் அதை எப்படி மாத்துறோம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் போயிடலாம். She sent the letter. She sent the letter. இந்த sent அப்படின்னு பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது பாசிவ், சாரி, பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். She sent the letter. இப்போ இதை பாசிவா மாத்துறோம் அப்படின்னா பின்னாடி இருக்கிற the letter வந்துட்டு முன்னாடி வந்துருச்சு. The letter வந்துருச்சா? She அப்படிங்கிறது பின்னாடி போகும்போது by her அப்படின்னு போயிருச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு sent அப்படிங்கிறது was sent மாறுது. காரணம் என்ன அப்படின்னா சென்ட்டோட தேர்ட் ஃபார்ம் வேர்ப் பார்த்தீங்கன்னா sent தான். ஸோ இங்க sent போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு லெட்டர் அப்படிங்கிறது சிங்குலரா இருக்கு, ஒன்னே ஒன்று, ஒரு லெட்டரை பத்தி பேசுறோம், அதனால வாஸ் யூஸ் பண்றோம். ஓகேங்களா? இதுவே the letters, she sent the letters அப்படின்னு இருந்திருந்தா the letters were sent by her அப்படின்னு வந்திருக்கணும். லெட்டர்ஸ்னு ப்ளூரல் வரும்போது இங்கேயும் ப்ளூரல் வேர்ப் வந்திருக்கணும். லெட்டர்ஸ் were sentனு வந்திருக்கணும். லெட்டர்னு சிங்குலர் இருக்கிறதுனால வாஸ் யூஸ் பண்றோம். Yes, did you all get it? Next one பாத்தீங்கன்னா, sorry, just give me one second. Okay, இப்போ ஃபியூச்சர் டென்ஸ்க்கு போறோம். He will sing the song. அவன் பாட்டு பாடுவான் அப்படின்னு சொல்றோம். பாடுவான் அப்படிங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ் இல்லைங்களா? So he will sing the song அப்படின்னு சொல்றோம். The song will be sung by him அப்படின்னு சொல்றோம். இது மாறின passive sentence. The song will be sung by him அப்படிங்கிறது. இது ஏன் இப்படி மாறுச்சு அப்படின்னா the song பின்னாடி இருக்கிறது அப்படியே முன்னாடிக்கு போயிருச்சு. He அப்படிங்கிறது பின்னாடி வரும்போது by him மாறிடுச்சு. நடுவுல இருக்கிறது will sing இல்லையா? இந்த will வந்து எப்பயுமே பாசிவா மாறுறப்போ will be அப்படின்னு மாறிடும். நெக்ஸ்ட் இந்த sing-ஓட தேர்ட் ஃபார்ம் verb என்ன? Sung. So sung அப்படின்னு போட்டோம். The song will be sung by him அப்படிங்கிறது கரெக்டான sentence. I hope everyone got it. எப்பயுமே ஒரே ஒரு விஷயம், Active சென்டென்ஸை பாசிவா மாத்துறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பின்னாடி இருக்கிறத தூக்கி முன்னாடி போடுறோம், முன்னாடி இருக்கிறத தூக்கி பின்னாடி போடுறோம். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா என்ன வேர்ப் இருக்கோ, என்ன ஆக்ஷன் வேர்ட் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்க இங்க தேர்ட் ஃபார்மா மாத்துறீங்க. ஓகேங்களா? இங்க சங் அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் இங்க என்ன டென்ஸ் இருக்கு? இப்போ இங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இது சிம்பிள் பாஸ்ட்ல இருக்கு. ஸோ பாஸ்ட்ங்கிறதுனால வாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்க பிரசன்ட்ல இருக்கு, பிரசன்ட்ல இருக்கிறதுனால is use பண்ணியிருக்கோம். இங்க அப்படியே இன்னொரு விஷயமும் சைட்ல பாத்துக்கோங்க. ஸ்டோரிங்கிறது சிங்குலர், அதனால is written. இதுவே ஸ்டோரிஸ்னு இருந்தா ஆர் ரிட்டன்.
சென்ட்ங்கிறது பாஸ்ட் டென்ஸ், லெட்டருங்கிறது சிங்குலர். ஸோ சிங்குலர்ல பாஸ்ட் டென்ஸ் அப்படிங்கிறது வாஸ் இல்லைங்களா? அதனால வாஸ் போட்டிருக்கோம். இதுவே ப்ளூரல் லெட்டர்ஸா இருந்திருந்தா வேர் அப்படின்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் will be, அதை வந்துட்டு will பியா மாத்துறோம். ஓகே, அங்கெல்லாம் டென்ஸ் பொறுத்து இஸ்ஸா, ஆரா, வாஸா, வேரான்னு மாத்தணும். இங்க வில்னு ஏற்கனவே இருக்கு, அதை பாசிவா மாத்துறப்போ will be அப்படின்னு மாத்துறோம். ஓகேங்களா? Next present continuous. ஒரு விஷயம் இப்ப நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதை பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். They are eating the fruits. அவங்கெல்லாம் ஃப்ரூட் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாங்க, சாப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு they are eating fruits அப்படின்னு சொல்லுவோம். The fruits are being eaten by them அப்படிங்கிறது passive sentence. இது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா முன்னாடி இருக்கிற தே பின்னாடி தெம்மா மாறி போயிருக்கு. The fruits அப்படின்னு பின்னாடி இருக்கிறது முன்னாடி வந்துருச்சு. இப்போ ஈட்டிங், ஈட் தான் மெயின் வேர்பே, அந்த வேர்போட தேர்ட் ஃபார்ம் ஈட்டன், அதுவும் மாறிடுச்சு. Next are eating, ING form வேர்போட போட்டிருக்கோம். அப்போ இங்க ஃப்ரூட்ஸ் அப்படின்னு இருக்கு. ஃப்ரூட்ஸ் ப்ளூரல் அப்படிங்கிறதுனால ஆர் யூஸ் பண்றோம். The fruits are, sorry, continuous டென்ஸுங்கிறதுனால are being. இப்போ இங்க எப்படி நான் சொன்னேன் வில்லுங்கிறது வில் பியா மாறும்னு சொன்ன மாதிரி இங்க ஒன்னா ஆர் பீயிங் இல்லைன்னா is being அப்படின்னு வரும். இதுவே இந்த இடத்துல ஃப்ரூட்ஸ்ன்னு இல்லாம ஃப்ரூட் அப்படின்னு மட்டும் இருக்கு அப்படின்னா the fruit is being eaten by them அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரூட்ஸ் அப்படின்னு ப்ளூரலா இருக்கிறதுனால the fruits are being eaten by them அப்படின்னு சொல்றோம். ஓகே, எஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். முடிஞ்சு போன ஒரு விஷயம் ஆனா நடந்துகிட்டே இருந்தது அப்படின்னு சொல்ற இடத்துல பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்றோம். ஓகே, இப்போ she was decorating the house. அவ வீட்டை டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தா, வீட்டை டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்றதுக்கு she was decorating the house அப்படின்னு சொல்றோம். இத பாசிவா மாத்துறோம் அப்படின்னா பின்னாடி இருக்கிற the house வந்துட்டு முன்னாடி போகுது, முன்னாடி இருக்கிற ஷீ வந்துட்டு பின்னாடி வரும்போது பை ஹரா மாறுது, நடுவுல வாஸ் டெக்கரேட்டிங் இருக்கு. டெக்கரேட்டோட தேர்ட் ஃபார்ம் என்ன? டெக்கரேட்டட், அதை அப்படியே போட்டோம். இந்த இடத்துல ஐஎன்ஜி ஃபார்ம் அதாவது கண்டினியூஸ் டென்ஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஹவுஸ் அப்படிங்கிறது பாஸ்ட் கண்டினியூஸ்ல பாஸ்ட்ல சிங்குலர் அப்படின்னா வாஸ் போட்டோம். கண்டினியூஸ் அப்படின்னு தெரிஞ்சதுனால பீயிங் அப்படின்னு போடுறோம். The house was being decorated by her. இதுதான் பாசிவ் சென்டென்ஸ். புரியுதுங்களா எல்லாருக்குமே? Yes, good. Okay, next வந்துட்டு பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இந்த பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு விஷயம் லைஃப்ல பண்ணியிருக்கமா பண்ணலையா, இது உங்க லைஃப்ல நடந்திருக்கா அப்படின்லாம் கேட்குறப்போ நம்ம வந்துட்டு பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னு எனக்கு தெரியும், நான் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன், நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு I have felt sadness. I have felt sadness. நான் வந்துட்டு சென்னை போயிருக்கேன், நான் ஒன்ஸ் சென்னை போயிருக்கேன் லைஃப்ல அப்படின்னா I have gone to Chennai அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நீங்க ஒரு புதுசா ஒரு டிஷ் பாக்குறீங்க, அந்த டிஷ் நான் சாப்பிட்டிருக்கேன், முன்னாடியே நான் சாப்பிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு I have eaten this dish அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். லைஃப்ல ஒன்ஸாவது நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா have eaten, have gone, have felt, have tasted, இதெல்லாம் நம்ம வந்துட்டு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த எக்ஸாம்பிள்ல I have finished the work, இந்த ஒர்க் நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றோம். இதை பாசிவா மாத்துறோம் அப்படின்னா பின்னாடி இருக்கிற the work வந்துட்டு முன்னாடி வந்துருச்சு. ஐ அப்படிங்கிறது பை மீயா மாறி பின்னாடி போயிருச்சு. நடுவுல have finished அப்படிங்கிற வேர்ட் இருக்கு. ஃபினிஷ்டோட தேர்ட் ஃபார்மும் ஃபினிஷ் தான், ஸோ அதை அப்படியே போட்டாச்சு. ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறதுனால ஒன்னா have பின்னு வரணும், இல்லைன்னா ஹேஸ் பின்னு வரணும். இந்த ஒர்க் அப்படிங்கிறது அன்கவுண்டபிள் நவுன். ஒரு ஒர்க் ரெண்டு ஒர்க்னு நம்மளால சொல்ல முடியாது. It is a collective, I mean uncountable noun இல்லைங்களா? கலெக்டிவா தான் நம்ம சொல்ல முடியும். அதனால the work has been, எப்பயுமே அன்கவுண்டபிள் நவுன் வரும்போது சிங்குலர் தான் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம் இல்லைங்களா? The work has been finished by me அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கான்செப்டும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்பி நெக்ஸ்ட் ஒன்க்கு போறேன். Past perfect tense. அதாவது இது என்ன மாதிரி நான் ரிலேட் பண்ணி சொல்லுவேன்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மூவி பாக்குறீங்க, அந்த மூவில ஒரு ஃபிளாஷ்பேக் வரும். அந்த ஃபிளாஷ்பேக்லயே இன்னொரு ஃபிளாஷ்பேக் கூட்டிட்டு போவாங்கல்ல, அந்த செகண்ட் ஃபிளாஷ்பேக் தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, அதுக்கும் முன்னாடி இன்னொரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ for example, they had completed the project. இது வந்துட்டு சும்மா ஒரு பார்ட் ஆஃப் the சென்டென்ஸா நான் சொல்லியிருக்கேன். இதை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னா, they had completed the project before they went to the party. அவங்க பார்ட்டி போறதுக்கு முன்னாடியே அவங்க ப்ராஜெக்ட் முடிச்சிட்டாங்க. அப்போ பார்ட்டிக்கு போறது ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம், அதுக்கும் முன்னாடி ஒரு விஷயம், அதாவது பாஸ்ட்லயே நடந்த ஒரு விஷயம், ஃபிளாஷ்பேக். அவங்க பார்ட்டிக்கு போனதே ஒரு ஃபிளாஷ்பேக். அந்த ஃபிளாஷ்பேக்குள்ள இன்னொரு ஃபிளாஷ்பேக் என்ன, அவங்க ப்ராஜெக்ட் முடிச்சது. அவங்க பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடியே ப்ராஜெக்டே முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். அப்போ they had completed the project அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம பாசிவா மாத்துறோம் அப்படின்னா அது எப்படி மாத்துறோம்னா, the project முன்னாடி அப்படியே போயிருச்சா, தே அப்படிங்கிறது பின்னாடி அப்படியே பை தெம்மா வந்திருக்கு. ஓகே, தேங்கிறது தெம்மா வந்துருச்சு. நடுவுல இருக்கிற இந்த ஹேட் கம்ப்ளீட்டட் எப்படி மாறும் அப்படின்னா, கம்ப்ளீட்டடோட தேர்ட் ஃபார்ம் கம்ப்ளீட்டட் அப்படியே வந்துருச்சு. இந்த ஹேடுங்கிறது ஹேட் பின்னா மாறும். இது சிங்குலரா இருந்தாலும் சரி ப்ளூரலா இருந்தாலும் சரி இங்க ஹேட் பின் தான் வரும். ஏன்னா Have, has இது ரெண்டோட past tense had அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். So the project had been completed by them அப்படின்னு சொல்றோம். இதுவே இதுல பாத்தீங்கன்னா the work அப்படின்னு சிங்குலர் இருக்கிறதுனால has போட்டிருக்கோம். இந்த இடத்துல நம்ம வந்து வேற ஏதாவது ஃப்ரூட்ஸ், டிஷ்ஷஸ் இந்த மாதிரிலாம் இருந்திருந்தது அப்படின்னா இந்த இடத்துல have வந்திருக்கும், have been அப்படின்னு வந்திருக்கும். இதுவே past perfect tense அப்படிங்கிறதுனால the project had been completed அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த entire concept of active passive voices இவ்வளோதான். இதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க வந்துட்டு மறுபடியும் இந்த வீடியோவை கோ த்ரூ பண்ணி பார்க்கும்போது, இந்த எக்ஸாம்பிள்ஸோட ரிலேட் பண்ணி பார்க்கும்போது you will really understand what active voice is, what passive voice is. Okay, இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டாபிக்ஸ், இந்த டாபிக் எனக்கு டீச் பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்க. அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் live-ல சொல்லித் தரேன். எஸ், இதை தாண்டி உங்களுக்கு கோர்சஸ் ஜாயின் பண்ணணும், இந்த Active பாசிவ்க்கு முன்னாடி எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியணும், சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணணும்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரி பேசிக் விஷயங்கள்லாம் இங்கிலீஷ்ல கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா Active பாசிவ்க்கு வரேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கோர்சஸ் நீங்க கீழே தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்போம். கோர்ஸ் ஜாயின் பண்றதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஓகே, ஸோ நீங்க கோர்சஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். Yes, thank you so much.